இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொடரும் ஒப்பந்ததார ஆசிரியர்கள் போராட்டம். போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் மயக்கமடைந்ததால் பரபரப்பு. ஓசியில் சிகரெட் கேட்டு கடைக்காரர் மீது தாக்குதல், 2 பேர் கைது. காவல்துறையின் மக்கள் மன்ற நிகழ்ச்சியில் SSP Sampath MLA புகார் மனு. வீடு அபகரிப்பில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். புதுச்சேரி கல்வித்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்ட 288 ஆசிரியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட 4 ஆசிரியர்கள் மயக்கமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த 2020 காங்கிரஸ் ஆட்சியின் போது பள்ளிக்கல்வித்துறையில் காலியாக இருந்த ஆசிரியர் பணியிடங்களுக்கு நிதி சுமை இருப்பதாக கூறி 288 ஆசிரியர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்டனர். மேலும் அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து 2021 தேர்தலுக்கு பிறகு NR Congress பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்தது. இதன் பிறகு ஒவ்வொரு வருடமும் ஆசிரியர்களுக்கு ஒப்பந்தம் புதுப்பிக்கப்பட்டு வந்த நிலையில் இதனை அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி அரசுக்கு தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வந்தனர். இதனிடையே கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் துறையின் அமைச்சர் நமச்சிவாயம் ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்ட ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில் ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்ட ஆசிரியர்களின் ஒப்பந்தம் மார்ச் மாதத்துடன் முடிந்துவிட்டதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் சட்டப்பேரவையில் அமைச்சர் அறிவித்தது போல் தங்களுக்கு பணி நிரந்தர ஆணையை வழங்க வலியுறுத்தி சட்டப்பேரவை பின்புறம் சாலையில் அமர்ந்து தங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கும் வரை வீட்டுக்கு செல்ல மாட்டோம் என்று கூறி கடந்த 3 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் காவல்துறையினர் அனுமதி இல்லாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அவர்களை கலைந்து செல்லுமாறு காவல்துறையினர் தெரிவித்தனர். ஆனால் தங்களை பணி நிரந்தரம் செய்யும் வரை கலைந்து செல்ல மாட்டோம் என்று தெரிவித்து தொடர்ந்து போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட 4 பெண் ஆசிரியர்கள் மயக்கமடைந்தனர். அவர்களை அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலர்கள் அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். பணி கேட்டு கடந்த 3 நாட்களாக ஒப்பந்த ஆசிரியர்கள் போராடி வரும் நிலையில் 4 ஆசிரியர்கள் மயக்கமடைந்தது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது.
அம்மா இப்படி போ, லாக் லாக் இப்படி போ, இப்படி போ, இப்படி போ, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. ஏய் செல்லுடா. பாத்து பாத்து பாத்து. நேரா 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 போ, நேரா போ, நேரா போ.
கோரிமேட்டில் ஓசி சிகரெட் கேட்டு டீ கடை வியாபாரியை கத்தியால் வெட்டிய 2 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான கடப்பேரி குப்பத்தைச் சேர்ந்தவர் ஹரிஷ் ஜிப்மர் மருத்துவமனையின் எதிரே டீ மற்றும் கடை நடத்தி வருகிறார். நேற்று முன்தினம் திலாஸ்பேட்டை வீமன் நகரைச் சேர்ந்த வீரப்பன் மகன் சசிகுமார், குருமாம்பேட்டை ஆறுமுகம் கிருஷ்ணராஜ் ஆகியோர் மது போதையில் ஹரிஷ் கடைக்கு சென்று ஓசியில் சிகரெட் கேட்டனர். இதற்கு ஹரிஷ் பணம் கொடுக்காமல் முடியாது என்று கூறினார். ஆத்திரமடைந்த சசிகுமார் மறைந்து வைத்திருந்த கத்தியால் ஹரிஷின் முகத்தை வெட்டியும், கிருஷ்ணராஜ் கடையில் இருந்த சோடா பாட்டிலை எடுத்து ஹரிஷின் தலையில் தாக்கியும் கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். படுகாயமடைந்த ஹரிஷ் ஜிப்மரில் அனுமதிக்கப்பட்டார். அவர் அளித்த புகாரின் பேரில் கோரிமேடு சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து சசிகுமார், கிருஷ்ணராஜ் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்த கத்தியை பறிமுதலும் செய்தனர். இருவரையும் நேற்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அவர்கள் மீது அடிக்கடி கஞ்சா உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் பணி கேட்டு கடந்த 4 நாட்களாக ஒப்பந்த ஆசிரியர்கள் போராடி வரும் நிலையில் இப்பிரச்சனையில் முதலமைச்சர் ஆளுநரை சந்தித்து அவர்களுக்கான ஒரு நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார்.
இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் ஏனம் பிராந்தியத்தில் 2 அரசியல்வாதிகளின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு காரணமாக கடந்த 2 மாதங்களாக குப்பை வாரப்படாமல் உள்ளது. இதனால் தொடர்ந்து துர்நாற்றம் வீசி வருவது மட்டுமல்லாமல் மக்கள் பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாக்கப்பட்டு வருகின்றனர். இது சம்பந்தமாக மக்களின் நலன் கருதி அதிமுக முழு கதவடைப்பு போராட்டத்தையும் நடத்தியது. ஆனால் அங்குள்ள இன்னாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் இருவரும் ஏனோ அந்த பகுதியின் குறுநில மன்னர்கள் போன்று குப்பையை வாராமல் தடுத்து வருகின்றனர். அங்குள்ள நிர்வாக அதிகாரி முனுசாமி அரசியல்வாதிகளின் தலையாட்டி பொம்மை போன்று செயல்பட்டு வருகிறார். மக்களின் சுகாதாரம் சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்காத ஏனம் மண்டல நிர்வாக அதிகாரி மீது துறை ரீதியான நடவடிக்கையை மாவட்ட ஆட்சியரும் தலைமை செயலாளரும் உடனடியாக எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஒப்பந்த ஆசிரியர் பிரச்சனையில் ஆளும் அரசு சட்டமன்றத்தில் பணி நிரந்தரம் செய்யப்படும் என ஓரிரு அறிவிப்பை வெளியிட்ட பிறகு அந்த ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நீக்கம் செய்திருப்பது சர்வாதிகாரத்தின் உச்சகட்டமாகும். தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் மக்களின் நம்பிக்கையை எந்த அரசாக இருந்தாலும் இழக்கக்கூடாது. இப்பிரச்சனையில் முதலமைச்சர் துணைநிலை ஆளுநரை சந்தித்து யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். தங்களது உரிமைக்காக போராடிக் கொண்டிருக்கும் ஒப்பந்த ஆசிரியர்களை அரசு காவல்துறையை ஏவிவிட்டு அடக்குமுறையை கையாள்வது தேவையற்ற ஒன்றாகும். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஒப்பந்த ஆசிரியர்களின் பிரதிநிதிகளை அழைத்து துணைநிலை ஆளுநர் பேச முன்வர வேண்டும் என்றும் தெரிவித்தார். வெப்ப அலை வீசுதல், கடல் அரிப்பு, இடி மின்னல் ஆகியவை புதுச்சேரி மாநிலத்தின் பேரிடர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கலெக்டர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சமீப காலமாக மாறிவரும் சுற்றுச்சூழல், வானிலை, பருவநிலை காரணமாக கோடைக்காலம் மிக நீளமாக மாறி வருவதுடன் வெப்பமும் அதிகரித்து வெப்ப அலை வீசி வருகிறது. கடலோரங்களை பொறுத்தவரை கடல் நீரானது கரையினை அரித்து நிலத்தை நோக்கி முன்னேறி வருகிறது. மேலும் மழைக்காலங்களில் குறைவான நாட்கள் மட்டுமே மழை பெய்தாலும் ஓரிரு நாட்களில் பெரும் இடிமின்னல் காற்றுடன் பெய்து பேரிடராக மாறிவிடுகிறது. இதன் காரணமாக ஊர்களின் உள்கட்டமைப்பு பெரிதும் பாதிக்கப்படுகிறது. விலை மதிக்க முடியாத மனித உயிர்களையும் இழக்க நேரிடுகிறது. இதனை கருத்தில் கொண்டு புதுச்சேரி அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையானது இந்த வெப்ப அலை வீசுதல், கடல் அரிப்பு, இடி மின்னல் ஆகியவை புதுச்சேரி மாநிலத்தின் பேரிடர்களாக அறிவித்துள்ளது. அதன்படி இந்த 3 பேரிடர்களால் பாதிக்கப்பட்டு இறப்பு அல்லது காயமடையும் சம்பவங்களில் மாநில பேரிடர் மீட்பு நிதி விதிமுறைகளின்படி புதுச்சேரி யூனியன் பிரதேச பேரிடர் மீட்பு நிதியில் இருந்து இழப்பீடு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மறைந்த முன்னாள் பாரத துணை பிரதமர் பாபு ஜெகஜீவன் ராம் பிறந்த நாளையொட்டி அரசு சார்பில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மறைந்த முன்னாள் பாரத துணை பிரதமர் பாபு ஜெகஜீவன் ராம் பிறந்த நாளையொட்டி விமான நிலைய சாலையில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் அமைச்சர் சாய் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பாக முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு மாபெரும் பணி ஆணை வழங்கும் விழா புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் டான்ஃபாக் மேலாண் இயக்குநர் செந்தில்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் தக்ஷிலா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன், செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் மற்றும் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக இக்கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாச்சலபதி அனைவரையும் வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து வேலைவாய்ப்பு டீன் கைலாசம் கல்லூரியின் வேலைவாய்ப்பு அறிக்கையை சமர்ப்பித்தார். இதில் 2024 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற கல்லூரி வளாக நேர்முக காணலில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு TCS, Tech Mahindra, Hexaware, ACTS, Zoho போன்ற 90க்கும் மேற்பட்ட பன்னாட்டு நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு வழங்கியதை பற்றி எடுத்துரைத்தார். தக்ஷிலா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் கல்லூரியின் கட்டமைப்பு, மாணவர்களுக்கு வழங்கப்படும் பலதரப்பட்ட பயிற்சிகள், பன்னாட்டு நிறுவனங்களில் தொழில்நுட்ப சான்றிதழ்கள் போன்றவற்றை எடுத்துரைத்தார். முதலமைச்சர் ரங்கசாமி பேசும்போது இக்கல்லூரி மாணவர்களுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து பன்னாட்டு நிறுவனங்களில் மிக சிறந்த வேலைவாய்ப்பை ஏற்பாடு செய்து அவர்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தியது மட்டுமல்லாமல் புதுவை மாநிலத்திற்கு ஒரு பொருளாதார மேம்பாட்டினை உருவாக்கி கொடுத்து உள்ளது என்பதை சுட்டிக்காட்டினார். மணக்குள விநாயகர் கல்விக் குழுமம் பொறியியல் கல்லூரியாக தொடங்கி தற்போது பல்கலைக்கழகமாக உயரும் நிலையில் உள்ளது. நிச்சயமாக பல்கலைக்கழகமாக வரும், நல்ல கல்வியை கொடுக்கும் கல்வி குழுமமாக இந்த மணக்குள விநாயகர் கல்விக் குழுமம் உள்ளது. மாணவர்கள் தாங்கள் பணிபுரியும் நிறுவனத்திற்கு உண்மையாக உழைத்தால் முன்னேறலாம். நாம் ஒரு நிறுவனத்தை உருவாக்கி நம்மால் ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்ற நிலைக்கு தாங்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து தேர்வான மாணவர்களுக்கு பணி ஆணையை வழங்கினார். இவ்விழாவில் கல்லூரியின் அனைத்து டீன்கள், தேர்வுத்துறை கட்டுப்பாட்டாளர், துறை தலைவர்கள் மற்றும் அனைத்து துறை வேலைவாய்ப்பு ஒருங்கிணைப்பாளர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் SSP கலைவாணனிடம் வீடு அபகரிப்பு சம்பந்தமாக புகார் அளித்தார். புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திட புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உத்தரவின் பேரில் puducherry DIG, IG, DGP உத்தரவின் பேரில் புதுச்சேரியில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வாரந்தோறும் சுழற்சி முறையில் SSP மற்றும் SP முன்னிலையில் பொதுமக்களிடம் நல்லுறவு கூட்டமானது வாரந்தோறும் நடைபெறுகிறது. இந்நிலையில் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் சட்டம் மற்றும் ஒழுங்கு SP தலைமையில் நடைபெற்ற மக்கள் மன்ற கூட்டத்தில் முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் புதுச்சேரி சட்டம் மற்றும் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணனை சந்தித்து முதலியார்பேட்டை பகுதியில் ஒரு பகுதியில் வீடு அபகரிப்பு சம்பந்தமாக புகாரை அளித்தார். இதுபோன்று பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பிரச்சனைகளை காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் எடுத்துக் கூறினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் வடக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து காவல் நிலைய ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் தினந்தோறும் அம்மனை வழிபட்டு வரும் பசுமாடு காண்பவரை வியப்பில் ஆழ்த்தி வருகிறது. காரைக்காலில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் அனைத்து வாரங்களிலும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் விசேஷ அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்று வருவது வழக்கம். மேலும் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபட நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை வழிபட்டு செல்வதும் இங்கு காணப்படுகிறது. இந்நிலையில் இவ்வாலயத்திற்கு தினந்தோறும் காலையில் ஒரு பசுமாடு வந்து நின்று நீண்ட நேரம் அசையாமல் ஆலயத்தின் முன் நின்று அம்மனை வழிபட்டு செல்கிறது. இது ஏதோ ஒரு நாள் நடைபெறும் நிகழ்ச்சியாக இல்லாமல் தினமும் காலையில் இந்த பசுமாடு ஆலயத்திற்கு வந்து ஏழை மாரியம்மனை வழிபட்டு சென்று பின்னர் அங்கிருந்து நகர்ந்து செல்லும் இந்நிகழ்வு காண்பவரை மிகவும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. வில்லியனூர் லூர்து மாதா ஆலய குளம் பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணி தொடக்கம். எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா நேரில் ஆய்வு. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் அமைந்துள்ள தூய லூர்து அன்னை ஆலயம் 142 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. தமிழர் பண்பாட்டின்படி ஆலயத்திற்கு முன்பாக குளம் அமைந்திருப்பது இது தனிச்சிறப்பாகும். இயற்கையாக அமைந்துள்ள இந்த மாதா குளத்தின் கரைகள் 1924ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த குளத்தில் புனித நீரை பயன்படுத்தும் பக்தர்கள் கண் நோய், தோல் வியாதிகள் மற்றும் பலவிதமான நோய்களில் இருந்து குணமாகி வருவதாக ஐதீகம். மேலும் வில்லியனூர் மாதா குளத்தை தொடர்ச்சியாக 9 சனிக்கிழமைகளில் பக்தியோடு சுற்றி வந்து ஜெபிக்கும் பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறி வருவதாகவும் பக்தர்கள் தரப்பில் கூறப்படுகிறது.
பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் பெர்னத் என்ற சிறுமிக்கு மாதா காட்சி கொடுத்த மசபியேல் என்ற குகையின் அற்புத சுனையில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் புனித நீர் கொண்டுவரப்பட்டு வில்லியனூர் மாதா குளத்தில் கலக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கதாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மாதா குளம் கடந்த பெஞ்சால் புயல் மழையின் போது மிகுந்த சேதமடைந்து இடிந்து விழுந்தது. இந்நிலையில் குளத்தை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருமாறு மாதா கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் பக்தர்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ரா சிவா அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாதா குளம் புதிதாக கட்டுவதற்கான ஆயத்த பணிகள் தொடங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் மாதா குளத்தை புதிதாக கட்டுவதற்கான திட்ட வரைபடம் தயார் செய்யப்பட்டு இன்று பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர், மாதா கோவில் பங்கு தந்தை ஆல்பர்ட் மற்றும் நிர்வாகிகளுடன் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ரா சிவா அவர்கள் குளத்தை நேரில் ஆய்வு செய்தார். அப்போது குளத்தை பழமை மாறாமல் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கட்டுமான பணியை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளிடம் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் லூர்து மாதா ஆலய பங்கு தந்தை ஆல்பர்ட், ஊர் முக்கியஸ்தர்கள் விஸ்வநாதன், திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் ஷன் குமரவேல், சந்தான கிருஷ்ணன், கார்த்திக், சண்முகம், ஜேக்கப், பிரதாப், கணேஷ், டோம்னிக், லுகாஷ், திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், அவைத்தலைவர் ஜலால், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். யாக்டோ ஃபவுண்டேஷன் மற்றும் ஸ்ரீ ராமானுஜர் இன்டலெக்ட் சர்வீசஸ் இணைந்து நடத்திய 5 நாட்கள் கடற்கரையை தூய்மைப்படுத்தும் பணியில் தாகூர் கலைக்கல்லூரி மாணவர்கள் பங்கேற்று தூய்மை பணி மேற்கொண்டனர். யாக்டோ ஃபவுண்டேஷன் மற்றும் ஸ்ரீ ராமானுஜர் இன்டலெக்ட் சர்வீஸ் இணைந்து புதுச்சேரி கடற்கரையை தூய்மைப்படுத்தும் விதமாக தாகூர் ஆர்ட்ஸ் கலை அறிவியல் கல்லூரி மாணவர்களை கொண்டு தூய்மைப்படுத்தும் பணியினை கடந்த மார்ச் 31ஆம் தேதி தொடங்கியது. இப்பணியினை யாக்டோ ஃபவுண்டேஷன் மேலாண் இயக்குநர் சதீஷ்குமார் மற்றும் தாகூர் கலைக்கல்லூரி பேராசிரியர் தீபா ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த தூய்மை பணியானது 5 நாட்கள் தொடர்ந்து காலை 6 மணியிலிருந்து 8 மணி வரையிலும் மாலை 4 மணியிலிருந்து 6 மணி வரையிலும் நடைபெற்றது. இப்பணியின் மூலம் ஒரு நாளைக்கு 25-இலிருந்து 30 பைகளில் குப்பைகள் சேகரிக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டன. இப்பணியில் 30க்கும் மேற்பட்ட தாகூர் கலைக்கல்லூரி மாணவர்கள் பங்கேற்று தூய்மை பணியை மேற்கொண்டனர். கடற்கரை சாலை முதல் ஹார்பர் வரைக்கும் 1 கிலோமீட்டர் தொலைவில் கரையோரம் உள்ள அனைத்து குப்பைகளும் அகற்றப்பட்டன. இப்பணியின் நிறைவு விழாவான நேற்று நகராட்சி அலுவலகத்தில் இருந்து கிருஷ்ணமூர்த்தி ஜேஇ பங்கேற்று தூய்மைப்படுத்தும் பணியில் பங்கேற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்தி இதேபோன்று பல சமூக பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நன்றி பாராட்டி தூய்மை பணியினை நிறைவு செய்தார். முன்னதாக அவருக்கு யாக்டோ பவுண்டேஷன் நிர்வாகி பிரேம் ஆனந்த் பொன்னாடை போற்றி கௌரவித்தார்.
சார் யாருன்னு ஒரே ஒரு இது அறிமுகப்படுத்துறேன்.
பாண்டிச்சேரி முனிசிபாலிட்டி ஜெய் சானிடேஷன் பார்க்குறேன்.
சார் பேர் கிருஷ்ணமூர்த்தி. அவர் அரேஞ்ச் பண்ணி தான் வந்து நம்ம இப்போ பேக்கில் கலெக்ஷன் பண்ணிட்டோம். இது நம்ம இங்கேயே வச்சுட்டு போயிட்டோம். இது வந்து ஒரு நாள் பக்கம் எடுக்கல, இல்லை தூய்மை பணியாளர் தூய்மையாக அந்த சுத்தம் பண்ணுறவங்க வந்து வரல அப்படின்னா திரும்ப நாய் ஏதாவது பிரித்து போட்டு திரும்ப இதாகும். அவரோட வந்து அவர் சொல்லி இந்த நேரத்துக்கு இவங்க கிளியர் சுத்தம் பண்ணுறோம், நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இது இந்த பேக் இங்கே எடுத்து வச்சிருப்பாங்க, இதை வந்து எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ஒர்க்கர்ஸ் கிட்ட சொல்லி அவங்க அசிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி சார். அதோட
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்மினி நகர், பழனிசாமி நகர், பெருமாள்புரம் ஆகிய பகுதிகளில் சிமெண்ட் சாலை அமைத்துக் கொடுத்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏவிற்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்மினி நகர், பழனிசாமி நகர், பெருமாள்புரம் ஆகிய பகுதிகளில் சாலை வசதியின்றி காணப்பட்டது. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏவிடம் சாலை அமைத்து தர வேண்டி கோரிக்கை விடுத்திருந்தனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவா முயற்சியில் சிமெண்ட் சாலை அமைத்துக் கொடுத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். தொடர்ந்து பத்மினி நகர், பழனிசாமி நகர், பெருமாள்புரம் ஆகிய பகுதிகளில் இருந்து தலைவர் சுதர்சனம், செயலாளர் திரு குமரேசன், முன்னாள் தலைவர் சுந்தர்ராசு, நிர்வாகிகள் இலுருதீன், சிவக்குமார், பொன்னியின் செல்வன், ஆறுமுகம், ராமச்சந்திரன், உதயசங்கர், நந்தகுமார் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் சிவாவிற்கு பொன்னாடை அணிவித்து நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொடரும் ஒப்பந்ததார ஆசிரியர்கள் போராட்டம். போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் மயக்கமடைந்ததால் பரபரப்பு. ஓசியில் சிகரெட் கேட்டு கடைக்காரர் மீது தாக்குதல், 2 பேர் கைது. காவல்துறையின் மக்கள் மன்ற நிகழ்ச்சியில் SSP Sampath MLA புகார் மனு. வீடு அபகரிப்பில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.